ஆன்மாவை துறந்து ஆன்மாவாக இரு, அந்த நூலை கண்டிப்பாக வாங்கி படிங்க. அந்த நூலை கிட்டத்தட்ட நான் வந்து இதுவரை நான் 30 தடவைக்கு மேலே படிச்சிட்டேன். அந்த நூலை மிக மிக அற்புதமான ஆன்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஆன்மாவை துறந்து ஆன்மாவாக இரு, அந்த நூல் வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கு. ரினவுன்ஸ் காட் பி காட் இங்கிலீஷ்ல இருக்கு. நம்ம ஆன்மாவினுடைய நம்முடைய அடித்தளமே ஆன்மா தான். ஆன்மாவுடைய வெளிப்பாடாக தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நம்ம உணர்வுகள் அனைத்துமே ஆன்ம உணர்வு தான். நாம் என்ன நினைக்கிறோம், ஆன்ம உணர்வுனா ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துட்டு அதை நம்ம வேற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கதான் பிரச்சனையே. உண்மையில பாத்தீங்கன்னா நம்ம உணரக்கூடிய எல்லா உணர்வுமே ஆன்ம உணர்வு தான். நம்ம ஒரு ஸ்வீட்டை வச்சா நாக்குல ஸ்வீட் தெரியுது, கசப்பு வச்சா கசப்பு தெரியுது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஸ்வீட்டை தான் ஃபீல் பண்றேன்னு, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கசப்பை தான் ஃபீல் பண்றோம்னு. உண்மையில் கசப்பையோ இனிப்பையோ நம்ம சுவைக்கவில்லை, நாக்கு அடைந்த தன்மாற்றத்தை தான் நம்ம சுவைக்கிறோம். நாக்கினுடைய உணர்வு தான் நம்ம சுவைக்கிறோம். நாம என்ன நினைக்கிறோம், அப்ப ஸ்வீட்டை காட்டக்கூடிய நாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். எல்லாத்தையும் காட்டக்கூடிய ஆன்மா எப்படி இருக்குன்னு பாக்குற மாதிரி ஸ்வீட்டை காட்டக்கூடிய நாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். ஆனா நாக்கை தான் எல்லா சமயத்திலையும் நாக்கை தான் உணர்றோம் நம்ம. ஒரு கசப்பா இருந்தாலும் சரி, துவர்ப்பா இருந்தாலும் சரி, நாக்கு அடையக்கூடிய தன்மாற்றத்தை தான் நம்ம ஃபீல் பண்றோம். அப்படி உங்களுடைய எண்ண உணர்வுகள் எல்லாமே ஆன்ம உணர்வு தான். ஒரு சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய அனுபவமே ஆன்ம அனுபவம் தான் அது. ஆனா என்னன்னா ஆன்மானுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அனுபவங்களை நிராகரிக்கும் போது, நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகளை புறக்கணிக்கும் போது, இல்லை கண்டுகொள்ளாத போது, அதனுடைய அடிப்பகுதியாக இருக்கக்கூடிய பேசிக்கே வந்து அது ஆன்மா தான். எல்லாமே ஆன்ம உணர்வு தான். அப்ப ஆன்மான்னு ஒரு தனி குவாலிஃபிகேஷன் கொடுத்துட்டு அது தேடும் போது என்ன பண்ணிடுறோம், ஆன்மாவே தவற விட்டுட்டு இருக்கிறோம். நீங்க எதையுமே தேடாதப்ப நீங்க என்ன இருக்கிறீங்களோ அதுதான் ஆன்ம உணர்வு. அதான் ஆன்மாவை துறந்து ஆன்மாவாக இரு, ஒரு அற்புதமான நூல். அந்த நூலை கண்டிப்பா நீங்க எல்லாரும் வாங்கி படிங்க. அதற்கு அடுத்ததாக வந்து சத்தரிசனம் அப்படின்னு ஒரு நூல். அந்த நூலுக்கு வந்து ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதின்னு கொடுத்துருந்தோம். அது மாதிரி பேரை மாற்றணும். இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஐயாவை முதல்ல சந்திச்சு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஐயாட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சோம். ஐயா நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், என்ன ஐயா சொல்லுங்கன்னு கேட்டோடனே நிறைய நூல்கள் எழுதணும் அப்படின்னு சொன்னார். வெறும் ஒரு வருடத்தில் 18 நூல்கள் வெளியே வந்தது. அந்த 18 நூல்களில் தான் இந்த ஆன்மாவை துறந்து ஆன்மாவரும் ஒரு நூல், சத்தரிசனம்ங்கிற ஒரு நூலும் வந்தது. இந்த சத்தரிசன நூல் மட்டும் என்னன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் அடிச்ச இந்த 1500 காப்பி அப்படியே இருந்தது என்கிட்ட. நம்ம எல்லா நூலும் போச்சு, அந்த தலைப்பா என்ன காரணம்னு தெரியல. அப்புறம் நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏன் என்ன புக்கு இல்லை, மறுபடியும் புக்கெல்லாம் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புக்கு நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. அதை ஆன்மீக தேடல் மிகுந்தவங்க கண்டிப்பாக படிக்க வேண்டிய நூல் அப்படின்னா இந்த சத்தரிசனம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே இந்த ஒன்னஸ்ன்னு ஒரு ஃபீலிங் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்னஸ் அடையணும், எல்லாமே ஒன்னா தெரியணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எல்லா உயிரும் ஒன்னா தெரியணும், எல்லாமே ஒரே காட்சியா தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. உண்மையில் ஒன்னஸ்னா என்ன அப்படிங்கிற விளக்கம்லாம் அதில் இருக்கு. ஆன்மீகத்தினுடைய எல்லா முடிச்சுகளும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நூல்னா சத்தரிசனம்ங்கிற நூல் தான். அந்த நூலை படிச்சுட்டு இவ்வளோ பெரிய நூல் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து கேம்ப்ல வரவங்களாம் சொன்ன உடனே எல்லாருமே வாங்கிட்டாங்க. வாங்கி அடுத்த பதிப்பும் அடிச்சு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் 2000 காப்பி வந்திருக்கு. அந்த நூல் மிக மிக முக்கியமான நூல். ஆன்மீகத்தினுடைய எல்லா கார்னரையுமே டச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். அதனால சத்தரிசனம் என்ற நூலை வந்து நீங்கள் வாங்கி படிக்கலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தேடி போக வீடு இல்லை. ஏன்னா வீடு பேர் அடையிறது தான் ஒரு மனிதனுடைய லட்சியம். அப்படி வீடு பேருங்கிறது நாம இருக்கிற நிலையே தான் வீடு பேர். தேடி போக ஒரு வீடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல் தேடி போக வீடு இல்லை, சும்மா இரு, நான் யார், இதெல்லாம் நூல். நீங்களும் ஞானியாகலாம். இந்த நான் யார் வந்து பார்த்தீங்கன்னாங்க, நானும் எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கோம். ரமண மகரிஷினுடைய இந்த விசாரணையில கூட கலந்துருக்கிறோம். ஆனால் ஐயாவுடைய இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் யாருன்னு புரிஞ்ச உடனே அப்படி புரிந்து கொண்ட கணத்தில் கூட நமக்கு ஞானம்ங்கிறது பிறக்குது. ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் நம்ம வந்து இன்னைக்கு ஈவினிங் பார்க்கலாம். சில உதாரணங்களோட நான் யாருங்கிறத நல்லா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அது நம்ம வந்து நம்ம ஈவினிங் முடிச்சுட்டு ஒரு 6, 6:30க்கு அந்த வகுப்பு நம்ம வந்து தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதை பண்ணி அந்த நூலும் இருக்குது, அது வாங்கி படிக்கலாம். இதை தாண்டி இறுதியாக ஒரு நூல், எனக்கு மிக மிக பிடித்த நூல், அந்த நூலுக்கான ரசிகன் என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு நூல் இருக்கு. ஆனால் அந்த நூல் ஐயா எழுதலை, அது ஆனந்தகுமார் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அவர் ஆனைக்கட்டி, கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி சேர்ந்தவர். அந்த நூலினுடைய பெயர் வந்து சூன்ய பிரவாகம். மிக மிக அற்புதமான நூல். ஏன்னா அந்த நூலை படிக்கும்போது நம்மளையே நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கு. அது ஐயாவை அறிமுகமாகி நாம் எப்படி ஐயாவை பார்த்தோம், ஆனால் ஐயா எப்படி இருக்காரு, எப்படி ஐயாவை பற்றிய புரிதல் நமக்குள்ளார ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத மிக அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல். ஆனந்தகுமாருங்கிறது வந்து ஓசோவில் ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-25 பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒரு குரூப், இந்த ஞான தேடல ஒரு குரூப்பாக இருக்கிறவங்க. அவங்களுக்கு ஞான விடுதலை புக்கு கை கிடைச்சிருது. ஃபர்ஸ்ட் கிடைச்சி படிச்சு பார்த்துருக்காங்க. படிச்சப்ப முதல்ல அதில் பார்த்தீங்கன்னா உணர்மனம், அடிமனம், ஆழ்மனம்னு இருக்கும். உடனே ஒரு புக்கை தூக்கி போட்டார். மனசுனாவே ஒண்ணுதான் முழுமை. அதுல என்ன உணர்மனம், அடிமனம், ஆழ்மனம் மூணா பிரிச்சிருக்காரு. அப்போ இது வந்து மற்ற புக்கோட இது ஒன்று, அவ்வளோதான், இது ஒன்று சிறப்பு ஒன்றுன்னு எடுத்து வச்சிட்டார். அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு ஏதோ ஒரு ஃபீலிங் எடுத்து படிச்சிருக்காரு. என்னதான் சொல்றாருன்னு பார்த்தோன்னே அப்புறம் தான் தெரியுது, ஓ இவ்வளோ சிம்பிளா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, விடுதலை பற்றி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உணர்மனம்னா என்ன, நம்ம கிட்ட இருக்கிறது உணர்மனம் மட்டும்தான். அடிமனம் என்பது நம்முடைய இயல்பு, ஆழ்மனம் என்பது பிரபஞ்ச மனம். ஆனா இதெல்லாம் எது வெளிப்படுவதாக இருந்தாலுமே உணர்மனத்தின் வழியாக தான் வெளிப்பட்டாகணும். நம்ம உணர்வது எல்லாமே தான் உணர்மனங்கிற விளக்கங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய விடுதலைக்கான விளக்கங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஒரு இது இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. ஆயிட்டு சரி ஏன் இந்த இவரை இந்த ஞானியை கூட்டு வந்து ஒரு வகுப்பு எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றாரு. பண்ணிட்டு ஐயா கிட்ட ஃபோன் பண்றாரு. ஐயா வந்து சரி நீ என்னைக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் நாங்கள் ஐயா கூட அறிமுகமாகி கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி நீங்க ஒரு சண்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனைக்கட்டி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயாவுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஐயா ட்ரெயினில் வராரு. இவங்க வந்து 20 நண்பர்கள் 25 பேர் வந்துட்டாங்க சத்தரிசனத்துக்கு. ஒரு ஞானி வராரு, நம்மளாம் பார்க்க போறோம், உங்க எல்லா சந்தேகங்களையும் கேட்டுருங்க. தாட்லெஸ் ஸ்டேட்னா என்ன, இறைநிலைனா என்ன, எப்படி வந்து மைண்டை வந்து நம்ம லிபரேஷனில் இருக்கிறது, நம்ம ஞானம்னா என்ன, எல்லாத்தையும் எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணிடலான்ட்டு 20-25 நண்பர்கள் வந்து இவருடைய ஆசிரமத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தரிசனம்னு இந்த இவருடைய ஆசிரமத்தோட பேர் வந்து சத்தரிசனம். அது வந்து ஆனைக்கட்டியில் இருக்கு. ஆனைக்கட்டில் வந்து கோட்டத்துறா அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அந்த வீட்டுக்கு பேர் வந்து காத்தாடி வீடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விண்டு மில் சின்னதாக வச்சிருக்காரு. அந்த விண்டு மில் மூலமா கரண்ட் வீட்டுக்கு தேவையான கரண்ட்லாம் வந்துடும். பக்கத்துலேயே சிறுவாணி ஆறு ஓடுது. அப்படி ஒரு அற்புதமான ரம்மியமான இடம். ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா இருங்க ஐயா ட்ரெயின் வர டைம் ஆயிடுச்சு, நான் ஐயா போய் பிக்கப் பண்ணிட்டு வரேன்ட்டு அவரு, அவருடைய வாழ்க்கை துணை, அவருடைய மகள் 3 பேரும் காரில் போறாங்க. காரில் போய் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் போயிட்டாங்க. ட்ரெயின் ஒரு 5 நிமிஷம் வரப்போகுது. ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஒரு ஞானி, ஒரு ஒரு தேஜஸோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் வரப்போறாரு. அவர் வந்த உடனே அவர் காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஐயாவை கூப்பிட்டு போகணும்னு பல விதமான கற்பனைகள் நின்றுட்டு இருக்காங்க. ட்ரெயின் வருது, வந்து அப்படி நிற்குது. நின்ன உடனே அவர் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்க்குறாங்க. அப்படி கண்ணு தொலைவுது, எங்கே இருக்காரு அப்படின்ட்டு. ஐயா அப்படி மெதுவாக இறங்குறாரு. ஐயா என்னன்னா, இந்த கையில் ஒரு லெதர் பேக், இந்த கையில் ஒரு மஞ்சப்பை, கையில் ஒரு ஃபோன் எடுத்து பேசுறாரு ஐயா. ஐயா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாரு. நாங்கள் வந்து அப்போ தான் வந்து அவினாசிக்கிட்ட வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சு நீங்கள் வந்துருங்கன்ட்டாரு. நான் சரவணன் நண்பர்கள்லாம் காரில் வரோம். அப்படியா, நான் வந்து சேர்ந்துட்டேன், நீங்களும் வந்துடுறீங்களோ அப்படிங்கிறாரு. ஐயா வந்துடுறேங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இந்த காட்சி அவர் பார்க்குறாரு. ஒரு ஞானி நான் வந்துட்டேன் நீங்களாம் வரீங்களான்னு கேட்பாரா? இந்த ஒரு மஞ்சள் பை வச்சுக்கிட்டு பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிறாரு, ஃபோன் வேற பேசிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை நம்ம வந்து ஞானி வராருன்னு சொல்றதுக்கு பதிலாக ஞான விடுதலை நூலாசிரியர் வராருன்னு சொல்லிருக்கலாமோ, ஆளுங்களாம் நம்ம ஏதாவது தப்பா நினைப்பாங்களோ அப்படின்ட்டு இவருக்கு வந்து இவரை ஏற்றுக்கவே முடியல, ஐயாவை அக்செப்ட் பண்ணவே முடியல. பார்க்குறாரு. கால் உள்ள நினைச்சார் ஒரு பொக்கே கொண்டு போயிட்டு ஐயா போலாமாங்கய்யா அப்படின்னு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு எப்படி இவர் மனசுல ஓடுது, நண்பர்களை எப்படி சமாளிப்பது, நண்பர்கள் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்றது? ஏன்னா இங்க ஐயாவை பத்தியே அவர் கண்டுக்கல. அவர் எப்படி நண்பர்களை சமாளிக்கலாம், இன்னைக்கே அவர் அனுப்பிச்சு விட்டுறலாமா, இல்லை இப்படியே அனுப்பிச்சு விட்டுறலாமா யோசனை பண்ணிட்டு கார்ல போறாங்க. ஐயா சைலண்டா உட்காந்துட்டு வர்றாரு. இவர் கொஞ்ச நேரத்துல நம்ம கூட ஐயா வந்தாரு வராரான்னு திரும்பி பார்க்குறாரு. அவ்வளோ ஒரு மௌனம், அங்க ஒரு நிசப்தம், ஒரு சத்தம் கூட இல்லை. ஐயா இருப்பது தெரியாமல் இருந்துட்டு இருக்காரு. அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காரு. இவங்க அப்படியே போறாங்க. போயிட்டு போனா எல்லாம் நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. ஒரு சேர் போட்டாங்க, சுற்றி உட்காந்துட்டாங்க. எப்படி பேச்ச ஆரம்பிக்கலாம் யோசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஐயா நாங்கள் வந்து இந்த ஞான தேடுதலில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இருந்துட்டு இருக்கிறோம். இந்த தாட்லெஸ் ஸ்டேட் அதை அட்டைன் பண்ணுவது எப்படி, அதுதான் எங்களுடைய மிக ஆழமான கேள்வியா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஐயா தாட்லெஸ் ஸ்டேட் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டே இல்லை பார்த்துக்குங்க அப்படிங்கிறாரு. ஏடா அதைத்தான் தேடி 20 வருஷமா ஆடி தொலைவிட்டு இருக்கிறோம், அப்படி ஒரு ஸ்டேட்டே இல்லை பார்த்துங்கிறாரு. இவர் எப்படி இந்த உட்காந்துருக்கிற சேரை ஒடிஞ்சு இப்படி கீழே உழுகுற மாதிரி இருக்கான் அவருக்கு. ஐயையோ அப்படின்ட்டு இவரு ஆனந்தகுமாருக்கு என்னதான் பண்றதுனே தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கு ஐயாவுடைய அந்த பதில் வந்துட்டே இருக்கு. உண்மையில தாட்லெஸ் ஸ்டேட்டுங்கிற ஸ்டேட்டே கிடையாது. thought இல்லைன்னா நாமளே இல்லை. தாட்லெஸ் ஸ்டேட் நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. சப்போஸ் தாட்லெஸ் ஸ்டேட் இருக்கும், அப்படி இருந்துச்சுன்னா அது ஃபீல் பண்ணக்கூடிய நபர் அங்க இருக்க மாட்டான். ஒரு thought தான் அனுபவத்தையும் காட்டுது, அனுபவிப்பவனையும் காட்டுது. ஸோ தாட்லெஸ் ஸ்டேட்னு அப்படி ஒன்று இருக்குது, அதை அடையணும்னா யார் அடையிறது, அடையக்கூடிய ஆள் யாரு, அது அடையும் பொருளா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஸ்டேட்டே இல்லைங்கிறதா மிகச் சரியான பதில். அந்த பதில் அவங்களால தாங்க முடியல. இப்படி பல கேள்விகள் வருது. ஐயாவுடைய பதில் ஒன்று சமுட்டில் அடிக்கிற மாதிரி வந்த உடனே இவங்க எல்லாம் ஆடி போயிட்டாங்க. ஓ சரின்ட்டு அப்புறம் ஐயாவையே புறக்கணிச்சுட்டு இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஞானி ஒரு மகான் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா எவ்வளவு சைலண்டா இருக்கணும். ஐயா இருக்கிறதுக்கு இவங்க அது பொறுப்பு எடுத்துக்கல. இவங்க அப்படியா சரி அப்புறம் நாளைக்கு அங்கே போலாமா, சரி இந்த படம் நல்லா இருக்குண்டா, இந்த படத்துக்கு மூலமா பேச ஆரம்பிச்சாங்க. இதனால ஐயா எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகல, அவர் சைலண்டா உட்காந்துருக்காரு. அவர் கட்டத்தில் வந்து சரி முடிச்சுட்டு ஐயா நாம் இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம் ஏன் சொல்லிட்டு ஐயாவும் மறுபடியும் ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாரு. ஐயா போன விட்டி தான் இவர் யோசனை பண்றாரு, நம்ம எவ்வளவு சத்தம் போட்டோம், இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவர் இருக்கிறது தெரியாம அவர் இருப்பு கூட உணர முடியாம அவர் உட்கார்ந்து இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு உண்மை இருக்கு, அவர்கிட்ட வந்து ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஆனால் நம்மளால் அதை ஐடென்டிஃபை பண்ணுற தகுதி நம்மகிட்ட இல்லாமல் போயிடுச்சுங்கிறத அவர் ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணது மட்டும் இல்லை, அப்பதான் இந்த தலைப்பை பார்க்குறாரு. என்னது தியானத்தை விடு ஞானத்தை பெறுவா அப்படின்னு புக் எடுத்து படிக்கிறாரு. படிச்சுட்டுங்க ஆடிட்டார் மனசு. அதுக்கப்புறம் வந்து எல்லா உண்மைகளையும் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுட்டு நண்பரெல்லாம் மீண்டும் ஒரு தடவை கூப்பிட்டு இரண்டாவது முறை வரும்போது பகவத்தையாவும் வராங்க. தேனி சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய ராஜநாயக்கர் என்று சொல்லக்கூடிய தேனி சுவாமிகள் அவங்க வந்து கோடாங்கிப்பட்டியில் இருக்காங்க, அவரையும் கூப்பிட்டு வராங்க. வந்து நிறைய கேள்விகள் கேட்டு ரொம்ப திருப்தியாக அதை ரெக்கார்ட் பண்ணி இன்னும் யூடியூப்ல இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான டாக் கான்வர்சேஷன்லாம் யூடியூப்ல இருக்கு. அப்புறம் தான் அந்த நூல் எழுதுறாரு, என்ன நடந்தது எனக்குள்ளார, ஐயா இப்படி சந்திச்சேன், நான் இப்போ சொன்ன கதைலாம் அதில் வருது. ஸோ நீங்க கண்டிப்பா ஒரு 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 நம்மளையே இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான நூல். அந்த நூலுக்கு முன்னுரையும் வந்து புவியரசு ஐயா எழுதியிருக்காங்க. அது சொல்லுவாங்க, ஐயாவிடம் மாயா ஜாலங்கள் இல்லை, ஆடம்பர வார்த்தைகள் இல்லை, கன்னி தமிழில் உண்மையை எளிமையாக வழங்குறாரு, அவர் இருப்பு ஒன்னே போதும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக முன்னுரையில் கொடுத்துருக்காரு. இந்த நூலை நீங்கள் எல்லாருமே படிக்கணுங்கிறது என்னுடைய மிக மிக தாழ்மையான வேண்டுகோள். அதனால இதுவும் பிடிஎஃப் ஃபைலாக இருக்குது, வேணும்னா படிச்சுக்கலாம். இல்லை புக்கு வந்து சத் தரிசனம்ங்கிற நூல் வாங்கி படிங்க, ஓகேங்களா? இந்த நூல்களை தவற விட வேணாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.